ஷாபானுடைய மாதம் பதினைந்தாவது நாள் வருகிற பொழுது பராஅத்துடைய தினம் என்று சொல்லி அந்த நாளிலே சில வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதும், அந்த நாளிலே ரொட்டி சுட்டு கொடுப்பதும், அந்த நாளிலே பராத்து நோன்பு என்று நோன்பு நோற்பதும் என்று சில வழக்க வழிபாடுகளில் எங்களுடைய சகோதர சகோதரிகள் கடந்த காலங்களிலே ஈடுபட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கத்திற்கு நாம் எதிரானவர்கள் அல்ல, அதை ஆர்வம் ஊட்டுபவர்கள். இவ்வளவு நேரமும் பேசியதெல்லாம் நீங்கள் வணக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அந்த வணக்கங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய முறைப்படி இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பவர்கள் நாங்கள். அன்புக்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பராஅத்துடைய நோன்பு என்று, இந்த விராத்து நோன்பு என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நோன்பு தனியாக நோற்றதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அந்த இரவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர்ப்பித்தார்கள் என்பதற்காக வருகிற அத்தனை செய்திகளும் மிக பலகீனமான செய்திகளாக அல்லது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கின்றன. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த நாளில் தனியான வணக்க வழிபாடு ஒன்று இருக்குமாக இருந்தால் எங்களை விட சஹாபாக்கள் முன்னணியிலே இருந்து அதை செய்திருப்பார்கள். அந்த நாளில் ரொட்டி சுட்டு கொடுத்தால் நாளை மறுமையிலே அந்த ரொட்டி குடையாக வரும், அவனுக்கு மஹ்ஷருடைய வழியிலே குடையாக வந்து நிற்கும் என்றெல்லாம் ஹதீதுகளை புனைந்து இட்டுக்கட்டி இந்த செயற்பாடுகளை செய்கிறார்கள். தர்மங்கள் செய்ய வேண்டும், ஆனால் ஒரு நேரத்தை குறிப்பிட்டு, ஒரு நாளை குறிப்பிட்டு, ஒரு இடத்தை குறிப்பிட்டு ஒரு வணக்கத்தை ஒரு தர்மத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுவின் தூதருடைய வழிகாட்டல் வேண்டும். அவ்வளவுதான் சகோதரர்களே, சின்ன விஷயம். யார் எதை சொன்னாலும் கேட்க வேண்டிய, உள்ளத்தில் கேட்டு பார்க்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, ரசூலுல்லாஹ் செய்தார்களா? ரசூலுல்லாஹ் செய்திருந்தால் சஹாபாக்கள் செய்திருப்பார்கள், சஹாபாக்கள் செய்திருந்தால் தாபிஈன்கள் செய்திருப்பார்கள், தாபிஈன்கள் செய்திருந்தால் தபஉ தாபிஈன்கள் செய்திருப்பார்கள். சிறந்த நூற்றாண்டுகளில் வாழ்ந்த அந்த மூன்று நூற்றாண்டை சேர்ந்த சமுதாயத்தினர் இந்த உலகத்தில் எதை வணக்க வழிபாடாக செய்து அறிமுகப்படுத்தவில்லையோ அது நிச்சயமாக வணக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது நிச்சயமாக வணக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அன்புக்குரியவர்களே, வரலாற்றை வாசித்து பார்க்கிற பொழுது, ஹதீதுகளை தேடி பார்க்கிற பொழுது, அப்படி எந்த செய்தியையும் இந்த பராத்தினுடைய பெயரால், இந்த விராத்து நோன்பு என்ற பெயரால், அல்லது அதற்காக ரொட்டி சுடுதல் என்ற பெயரால், அதற்காக பேரித்தம்பலம் வாழைப்பழங்கள் கொடுத்தல் என்ற பெயரால் எந்த ஒன்றையும் காண முடியவில்லை. எனவே அது மார்க்கத்தில் புதிதாக நுழைக்கப்பட்ட நூதனமான ஒரு அனுஷ்டானம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஷாபான் முழுக்க நோன்புக்கான காலம், ஷாபான் முழுக்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டிய காலம், ஷாபான் முழுக்க தர்மம் செய்ய வேண்டிய காலம், ஷாபான் முழுக்க அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய காலம், ஷாபான் முழுக்க பின்னிரவுகளில் நின்று வணங்க வேண்டிய காலம். அன்புக்குரியவர்களே, முழு இரவுகளையும் உயிர்ப்பிப்போம். குறிப்பாக எங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், விடுபட்ட நோன்புகளை பிடிக்காதவர்கள் இருந்தால் கணவன்மார்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்கள். இன்னும் இருக்கிற நாட்களுக்குள் அந்த நோன்பை அவர்கள் பிடித்து முடிப்பதற்கு அவர்களுக்கு அறிவுரை வழங்குங்கள். இப்படியான நல்ல விஷயங்களில் ஈடுபடுங்கள்.